Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பின்னாடி பாருங்கள், ஒரு வீடு கட்டுகிற காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடு கட்டுவதற்காக ஜெபிக்கும்படிக்காக தான் இந்த இடத்திற்கு நான் வந்திருக்கிறேன். தொடர்ந்து ஜெபிங்க, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்களும் இந்த மாதிரி அநேக வீடுகளை மாடி மாடியாக கட்ட கர்த்தர் கிருபை தருவாராக. உங்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஜெபியுங்கள், கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். அந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்று சொல்லுகிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் வீட்டை கட்டாவிட்டால் அதை கட்டுடைய பிரயாசம் விருதா. தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வீட்டை ஆண்டவர் மட்டும்தான் கட்ட முடியும். நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் தான் கட்ட முடியும். நம்முடைய குடும்பத்தை அவர் மட்டும்தான் கட்ட முடியும். ஆகையினால கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். பல வருஷம் நான் வீடு கட்டிட்டு இருக்கிறேன், என்னால் கட்டவே முடியல, தடைபட்டுச்சு, கலாட்டாய் நின்றுச்சு, அல்லது ஒரு வேளை பண தேவைகள் இல்லாமல் வீடு கட்ட முடியாமல் நின்று போயிருக்கிறது என்று சொல்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டுவார். கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டி உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். ஆகையினால பயப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டி அவரே உங்களை ஆசீர்வதித்து அவரே உங்களை கனப்படுத்துவார். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். நீங்கள் ஜெபிங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் வீட்டை கட்டி தாரும் ஆண்டவரே. உங்கள் நாமத்தின் மகிமைக்காக இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டையும் கர்த்தர் நீங்கள் கட்டுங்கப்பா, கட்டுங்கப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ரக்கா லாமா லா துடாந்தா லாமா ரியாந்தா ரமசியா. ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தும். ஆம், thank you Lord. ஹல்லேலூயா. சந்தாரபா. தடைபட்டிருக்கிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு ஜெயமாய் மாற்றி நான் உங்களுக்கு வீட்டை கட்டி தருவேன், நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பல வருஷங்களாய் நீங்கள் பிரயாசப்படுகிற பிரயாசத்தின் பலனை அனுபவிக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வேன், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே நீங்கள் ஆசீர்வதித்து உங்களுடைய பிள்ளைகளை கனப்படுத்துங்க. உங்கள் நாமத்தை மையப்படுத்தி கொள்ளுங்க. ஆசீர்வதியும், பொறுப்படும் மூடி மறையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்கள் வீட்டை அவர் கட்டி தருவார். ஆமேன், ஆமேன்.